எடப்பாடி பழனிசாமி ஒரு மாபெரும் தலைவர். அவர் நூறு எம்ஜிஆருக்கு சமம், ஆயிரம் ஜெயலலிதாவுக்கு சமம். அவர் தான் அதிமுக கட்சியை காப்பாற்ற முடியும், அவரை தவிர வேற யாருமே இல்லை. எங்கள் கட்சியை காப்பாற்ற வந்த எங்கள் குலசாமி எங்கள் எடப்பாடி பழனிசாமி அப்படின்னு ஓவரா பில்டப் பண்ணிட்டு இருக்காங்க இந்த அதிமுகவின் தொண்டர்கள். பொதுவா இந்த திராவிட கும்பல் வந்து காப்பி அடிக்கிறதுக்கு சளைச்சவங்க கிடையாது. இதுக்கு முன்னாடி வரைக்கும் அடுத்தவங்களோட அறிக்கையும் திட்டங்களையும் தான் அவங்க காப்பி அடிச்சிட்டு இருந்தாங்க. எடப்பாடி பழனிசாமிக்கு சினிமாவை மிஞ்சுற அளவுக்கு எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே அந்த பாட்டு, வெற்றி கொடிகட்டு, இது போன்ற புரட்சிகரமான பாடல்கள் எல்லாத்தையும் மிஞ்சுற அளவுக்கு ஒரு ஆகப்பெரும் புரட்சிகரமான ஒரு பாடலை அவரோட சுற்றுப்பயணத்துக்கு ஏற்படுத்தியிருந்தாங்க. இந்த பாட்டை எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கே அப்படின்னு கொஞ்சம் நல்லா கவனிச்சு பார்த்தா TVK விஜய்க்கு போட்ட பாட்டை அப்படியே டியூனை மாத்தி லிரிக்ஸை மாத்தி காப்பி அடிச்சு வச்சிருக்காங்க. எப்படி விஜயோட பாட்டை நாங்க காப்பி அடிச்சோம், அவரையுமே எங்க கூட்டணிக்குள்ள இழுத்துருவோம், மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஒரு கட்சி நம்ம கூட்டணிக்கு வரப்போகுது அப்படின்னு TVK இன்டைரக்டா ஐயா எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருந்தாரு. அதற்கு vijay தரப்புல இருந்து தம்பி கொஞ்சம் ஓரமா போய் விளையாடுப்பா அப்படின்னு தலையில தட்டி அனுப்பிச்சு விட்டுருக்காங்க. இந்த அதிமுக இருக்கக்கூடிய தொண்டர்களை பத்தி நமக்கு தெரியாது. ஆனா அந்த நிர்வாகிகள் இருக்காங்கல்ல, இவங்க எல்லாருக்கும் எப்படிடா எடப்பாடி பழனிசாமி ஒரு தலைவரா ஏத்துக்கிட்டாங்க அப்படின்னு நமக்கு மிகப்பெரிய கேள்வி இருக்கு. ஏன்னா இதுக்கு முன்னாடி இருந்த இரண்டு மாபெரும் தலைவர்கள், ஒரு கேரிஷ்மேட்டிக் லீடர் எம்ஜிஆர் அவர்கள் முகத்தை பார்த்தாலே மக்கள் வந்து ஓட்டு போடுவாங்க, அந்த மாதிரி ஒரு லீடர் அவரு. அதே போல அம்மையார் ஜெயலலிதா ஒரு நாளும் கூட தான் வந்து ஒரு வீரமங்கைன்னு நிரூபிக்க தவறுனதே இல்லை. அப்பேற்பட்ட ஒரு சமரசமே இல்லாத ஒரு தைரியமான தலைவர். அவர் வழியில வந்த ஐயா எடப்பாடி பழனிசாமியை இவங்க பண்ற பில்டப் இருக்குல்ல, அது வந்து காசு கொடுத்து பண்ண வைக்கிறாங்களா இல்ல வேணும்னே திட்டமிட்டு பண்ணி அஜெண்டா பண்ணி பண்றாங்களான்றது நமக்கு தெரியாது. ஆனா இதை கொஞ்சம் கூட சகிச்சுக்கவே முடியல. இப்ப சமீபத்துல ஐயா எடப்பாடி பழனிசாமி ஒரு பச்சை கலர் மினி பஸ் எடுத்துட்டு மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் அப்படின்னு ஒரு சுற்றுப்பயணம் மேற்கொள்றாரு. அதுக்கு இவங்க எல்லாரும் சேர்ந்து ஒரு வெற்றிகரமான ஒரு பாட்டு ஒன்று தயாரிச்சிருந்தாங்க. அந்த பாட்டை கேட்க கேட்க நம்மள எப்படி சினிமால கேட்போம், இந்த பாட்டு ஏதோ ஒரு பாட்டு மாதிரி இருக்குல்ல அப்படின்னு நம்ம யோசிப்போம்ல, அதே போல ஒரு பாட்டு இருந்தது. அந்த பாட்டு இது எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கேன்னு நல்லா ரீவைண்ட் பண்ணி கேட்டு பார்த்தா vijay அவர்களுக்கு TVK ல கொடி பாடல்னு ஒன்று போட்டிருந்தாங்க. அந்த பாட்டை கேட்டா இந்த பாட்டும் அந்த பாட்டும் ஒரே மாதிரி தான் இருக்கும். ஒரே ஒரு சின்ன வித்தியாசம் என்னன்னா, இந்த பக்கம் vijay போட்டோ எடுத்துட்டு எடப்பாடி பழனிசாமி போட்டோவை போட்டுட்டு லிரிக்ஸை மட்டும் மாத்திட்டாங்க. அதாவது காப்பி அடிக்கலாம், கொஞ்சம் காப்பி அடிக்கலாம், ஒரு இருபது பர்சன்ட் முப்பது பர்சன்ட். ஏன்னா இசையை வந்து நம்ம இளையராஜா ஐயாவோட மியூசிக் எல்லாம் எடுக்க முடியாது, அதுல இருந்து நம்ம பாடல்கள்லாம் எடுப்பாங்க வைப்பாங்க. அது போல ஒரு பாட்டுல இருந்து ஒரு சின்ன பிட்டு பிடிச்சிருக்கு அப்படின்னா அதை கொஞ்சம் திருடலாம். ஆனா ஒட்டுமொத்த பாட்டையுமே திருடி அதே டியூனை போட்டு இவர் தன்னை ஒரு vijay போலவும் எம்ஜிஆர் போலவும் நினைச்சுக்கிட்டு அணிவகுத்து செல்றாரு. அந்த பாட்டோட லிரிக்ஸ் எல்லாத்தையும் படிச்சு பார்க்கும்போது நமக்கு பிபி இல்ல, கிட்டத்தட்ட ஹார்ட் அட்டாக்கே வந்துடும் போல இருக்கு. அந்த அளவுக்கு கொடூரமா இருந்துச்சு. ஒரு லிரிசிஸ்ட் வந்து பாட்டை எழுதலாம், காசு வாங்கிட்டு அவங்க வந்து அவங்க வேலையை செஞ்சுட்டு பாட்டு எழுதுறது அவங்களோட தொழில், அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஆனா கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாம இந்த அளவுக்கு அங்க புகழ்ந்து பாடுறது, அந்த பாட்டில் இருக்கக்கூடிய லிரிக்ஸை உங்கள்கிட்ட எடுத்து வைக்கணும்னு அப்படின்னு நான் நினைச்சேன். அதற்காக தான் பிரத்யேகமா இந்த காணொலி. இப்போ இந்த பாட்டோட ஸ்டார்டிங்கே பார்த்தீங்கன்னா எப்படி ஆரம்பிக்குதுன்னா, சரித்திர நாயகன் சாமானிய நாயகன் தமிழுலக தாயை மீட்க வந்த தலைமகனா.
இவர் என்ன சரித்திர நாயகன், சாமானிய நாயகன்? ஒரு இடத்துலயாவது நீங்க ஆனா ஊன்னா வந்து ஒரு பச்சை துண்டை போட்டுக்கிட்டு நான் ஒரு விவசாயி, விவசாய குடும்பத்தை சார்ந்தவன் அப்படின்னு சொல்றீங்க. எந்த இடத்துல நீங்க உங்களோட எளிமையையும் ரொம்ப யதார்த்தமான ஒரு பழக்கத்தையும் நீங்க காமிச்சிருக்கீங்க? உங்களை சுத்தி ஒரு இருபது பேர் எஸ்கார்ட்ஸா நிக்கிறாங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட் உங்களுக்கு பாதுகாப்புன்னு கொடுத்துருக்கு, அதுல எந்த விதமான ஒரு கமெண்ட்டும் நம்ம பண்ணல. ஆனா அதை தாண்டி நீங்க உங்களுக்குன்னு பர்சனலா எஸ்கார்ட்ஸ் வச்சிருக்கீங்களா, அவங்களுக்கு சம்பளம் யார் கொடுக்குறா? அதற்கான காசு உங்களுக்கு எங்கிருந்து வருது? என்னமோ நீங்க ஆனா ஊன்னா வந்துட்டு நான் ஒரு சாதாரண ஒரு ஏழை விவசாயி, அதுவும் இல்லாம ஐயா ஸ்டாலின் அவர்கள் நீங்க வரக்கூடிய அந்த பஸ்ஸை பத்தி கமெண்ட் பண்ணியிருந்தாரு, ஒரு சுந்தரா டிராவல்ஸை தூக்கிட்டு ஒரு ஆட்சி மாற்றத்துக்கு புறப்பட்டுட்டார் அப்படின்னு. உடனே நீங்க என்ன சொல்றீங்க? நான் ஒரு ஏழை குடும்பத்தை சார்ந்தவன், எனக்கு வந்துட்டு உங்களை போல வசதி கிடையாது, நீங்க பென்ஸ் கார்ல போவீங்க, நீங்க ஏதோ டிராக்டர் வண்டியை தூக்கிட்டு வெட்ட வெளியில வந்து மழையிலையும் வெயிலையும் நனைஞ்சிட்டு இருக்க போற மாதிரி நல்ல ஒரு கேரவனை வச்சுக்கிட்டு அதுல ஒரு ரெக்லைனர்ல உட்காந்துக்கிட்டு மக்களை பார்த்து நீங்க வர்றீங்க, ஏசிக்குள்ள உட்காந்துட்டு. உங்களுக்கு என்ன யதார்த்தமான வாழ்க்கையை நீங்க வாழ்ந்துட்டு இருக்கீங்க? சரித்திர நாயகன் சாமானிய நாயகனா? இதுல கொடுமையை பாருங்க, தமிழுலக தாயை மீட்க வந்த திருமகனா. இதுக்கு முன்னாடி நீங்க ஆட்சியில இருந்தபோதுதான் பல திட்டங்களை தாரை வார்த்து கொடுத்தீங்க மத்திய அரசாங்கத்துக்கு. இந்த நீட் தேர்வு எப்படி உள்ள வந்துச்சு? உங்களோட ஆட்சியில தான் வந்துச்சு. எத்தனை எண்ணற்ற திட்டங்கள், மக்கள் எதிர்க்கக்கூடிய திட்டங்கள் எல்லாமே வந்துச்சு. உங்க ஆட்சியில எத்தனை போராட்டங்கள் நடந்துச்சு. நீங்க என்னத்த தமிழுலக மீட்க போறீங்க? அடித்தட்டை பார்த்தவன் அரியணையும் பார்த்தவன். நீங்க அரியணையை பார்த்தீங்க காலில் விழுந்து, அதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஆனா என்ன நீங்க அடித்தட்டை பார்த்தீங்க? ஆரம்பத்திலிருந்து அமைச்சராக இருந்த காலத்திலிருந்து இன்று வரைக்கும் ஒரு கார் போகுதுன்னா முன்னாடி ஒரு இருபது கார், பின்னாடி ஒரு இருபது காரு, ஒரு மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டமா இவர் வழியில வர்றாரு அப்படின்னா ஒரு செகண்ட் பார்த்துட்டு போக போறீங்க. அதுக்கு அவ்வளவு ஃபிளெக்ஸ் போர்டு, பேனர் இதெல்லாம் வச்சுட்டு இருக்காங்க. நீங்க ஒரு நல்ல நேர்மையான தலைவர், உண்மையிலேயே அடித்தட்டை பார்த்தவன். இது போன்ற வந்து இந்த ஃபிளெக்ஸ் பேனரு இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள்ல ஆடம்பர செலவு பண்ணாதீங்க. யாராவது கல்விக்கு கஷ்டப்படுறாங்களோ அவங்களுக்கு நீங்க உதவி பண்ணுங்க. இதுதான் என்னோட நிர்வாகிகளுக்கு நான் வைக்கக்கூடிய கோரிக்கை. என்னோட தொண்டர்கள் இதை வந்து ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு நீங்க சொல்லியிருந்தீங்கன்னா நீங்க அடித்தட்டை பார்த்தவன் அரியணையும் பார்த்தவன் தான், அதுல எந்த விதமான சந்தேகமும் இருக்காது. ஆனா போற போக்குல பில்டப் பண்ணிட்டு ஒரு பாட்டை எழுத சொல்றதுக்காக இவ்வளவு வாங்க பொய் பொய்யா பேசுறது. ஏழை பால வாழ வைக்க சீறி வந்த திருமகனா, ஏறு கலப்பை பிடிச்சி மேலே ஏறி வந்த தலைமகனா. ஏழை பாலையை நீங்க என்ன பண்ணிருக்கீங்க? உங்க ஆட்சியில தாங்க ஏழைகள் நாங்க வந்து படிக்கிறதுக்கு எனக்கு வழி விடுங்க அப்படின்னு சொல்லி படிக்கணும்னு ஆசைப்பட்டு ஒரு அப்பாவி மாணவி, அனிதான்ற மாணவி தற்கொலை பண்ணி இறந்து போனா. அந்த தங்கச்சி நீங்க போய் பாக்குறதுக்கு கூட உங்க கட்சியிலிருந்து ஒருத்தர் கூட போகல. போனா மக்கள் வந்து கொந்தளிப்பாங்கன்னு சொல்லி அந்த துக்கத்துல கூட நீங்க பங்கேற்காம அந்த துன்ப நிகழ்வை நீங்க புறக்கணிச்சீங்க. நீங்க என்ன ஏழை பாலை வந்து தூக்கி விடுறதுக்கு நீங்க உதவி பண்ணீங்க? தொடர்ச்சியா இது போன்ற பொய்களை இப்போ ஒரு பாட்டை போட்டு மக்களை வந்து கவரணும், மக்கள் கிட்ட வந்து ஸ்டாலின் ஆட்சி சரியில்லை அப்படின்னு சொல்லணும். ஸ்டாலின் ஆட்சி சரியில்லைன்னு நீங்க சொல்றீங்கன்னா உங்களுக்கு என்ன அருகதை இருக்கு, உங்களுக்கு என்ன தகுதி இருக்கு? நீங்க எப்பேற்பட்ட காமராஜர் ஆட்சி இதுக்கு முன்னாடி கொடுத்தீங்க? தொடர்ச்சியா இது போல மக்களை வந்து கவர்ச்சிகரமாக. அதே போல ஐயா எடப்பாடி பழனிசாமி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஒண்ணு சொன்னாரு, நான் ஆட்சிக்கு வந்தவுடன் வாஷிங் மிஷின் தருவேன் அப்படின்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தல் பரப்புரையில சொன்னாரு. நமக்கு யதார்த்தமான ஒரு கேள்வி, ஒருவேளை நீங்க அந்த வாஷிங் மிஷின் கொடுக்குறீங்க அப்படின்னா அதே வாஷிங் மிஷின்ல உங்க வீட்டுல நீங்க பயன்படுத்துவீங்களா?
உங்க ஆட்சியில தானே அம்மா ஆட்சியில வந்து மிக்சி கிரைண்டர்லாம் கொடுத்தாங்க, ஏழைகளுக்கு உதவுச்சு. ஆனா அதையே நீங்களும் பயன்படுத்துவீங்களா? இப்படி மக்களை கவர்ச்சிகரமாக பேசி பேசி ஏமாத்தக்கூடிய வேலையை நீங்க தொடர்ச்சியா செஞ்சுட்டு இருக்கீங்க. ஏறு கலப்பை பிடிச்சி மேலே ஏறி வந்தாராம். நீங்க ஏறு கலப்பை பிடிச்சிருக்கீங்க எப்போனா தேர்தல் நேரத்தில் போட்டோக்கு போஸ்ட் கொடுக்கறதுக்காக நீங்க பிடிச்சிருக்கீங்க. நீங்க என்னமோ விடிய விடிய கொசுக்கடியில படுத்துக்கிட்டு ஏறு கலப்பிலே போய் படுத்து கிடக்கிற மாதிரி நீங்க தொடர்ச்சியா ஏமாத்திட்டு மக்களை எதற்காக நீ இப்படி ஏமாத்திட்டு இருக்கீங்க? இவர் எப்படி ஒரு கட்டமைப்பை உருவாக்குறாருன்னா, இவர் வந்து மிகப்பெரிய ஒரு ஏழ்மை நிலையில இருக்கிறது போலவும் ஐயா ஸ்டாலின் அவர்கள்லாம் மிகப்பெரிய வசதியோடு இருக்குது. இவங்க ரெண்டு பேரும் ஒரே தராசு தான், அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. இன்னைக்கு இருக்கக்கூடிய உங்க கட்சியில் இருக்கக்கூடிய வெளியேறிய நிர்வாகிகள் சொல்றாங்க, எல்லாரையும் காசு கொடுத்து உட்கார வச்சிருக்கிறாரு, அவரை யாரும் விரும்பிலாம் இல்ல, அவர் கேட்கும் போதெல்லாம் பணம் கொடுக்குறாரு, அதனாலதான் அவரை சுத்தி நிர்வாகிகள் இருக்காங்க, பொதுக்குழு உறுப்பினர்கள் இருக்கிறாருன்னு சொல்றாங்க. அப்புறம் எதுக்குங்க இவ்வளவு பொய்? புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே, பல வருஷ கனவு இன்று பளிச்சாச்சே அப்படின்னு ஒரு வரி இருக்கு. அதாவது முதல்ல வந்து இவரை புரட்சி தமிழர் அப்படின்னு சொல்றதை நம்மளால ஏத்துக்க முடியல. இவர் பண்ண ஒரே ஒரு புரட்சி டேபிள் கடியில ஊர்ந்து போய் அம்மையார் சசிகலாட்ட பதவியை பெற்ற பிறகு அவங்களே எட்டி உதைச்சாரு. இது ஒன்னே ஒண்ணுதான் இவர் செஞ்ச புரட்சி. இவருக்கு எதுக்கு இந்த புரட்சி தமிழர்னு ஒரு பட்டத்தை கொடுத்தாங்க தெரியல. அதுவும் மதுரையில ஒரு பெருமை மிகு மாவட்டம் அது. அந்த ஊர்ல அந்த மாநாடு ஒன்றை போட்டுட்டு இன்று முதல் நீ வந்து இப்படி அழைக்கப்படுவாய் அப்படின்னு சொல்லி புரட்சி தமிழர்னு கொடுத்தாங்க. நம்ம கூட நினைச்சோம் புரட்சி தமிழர் இவங்க மறந்துடுவாங்கன்னு. ஆனா இப்ப அதையே தூக்கி முதல்ல போட்டுட்டாங்க. புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புதிதாக உருவாச்சான். யார் இப்போ உங்களை வந்து புரட்சி பயணம் போகணும், நீங்க வரலன்னா நாங்க வந்து எல்லாருமே தூக்குல தொங்கிடுவோம்னு உங்கள்கிட்ட யார் அழுது வற்புறுத்துனா? பல வருஷ கல கனவு வந்து நினைவாயிருச்சான். யாருங்க உங்களோட பயணத்துக்கு பல வருஷம் காத்துக்கிட்டு இருந்தா? உங்களை யாருக்குமே தெரியாத ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியில இருந்து உங்களை எல்லாருக்கும் எப்படி தெரியும் என்றால், சசிகலா அம்மா வந்து டேபிள் கடியில யாரோ நடந்து வராங்களேன்னு சொல்லி எழுப்பி தோல்ல தட்டி கொடுத்து ஒரே ஒரு வார்த்தை சொன்னாங்க, விசுவாசமா இரு அப்படின்னு சொன்னாங்க. ஆனா அந்த அம்மையாருக்கும் நீங்க விசுவாசமா இல்லை. நான் தான் பல காணொலியில கேட்கிறேனே, உங்க தொண்டர்களுக்கும் நிர்வாகிகளுக்கும் உங்கள் ஆட்சியை காப்பாற்றிய ஓபிஎஸ்க்கும் உங்களுக்கு பதவி கொடுத்த சசிகலா டிடிவி தினகரனுக்கே உண்மையாக இல்லாத நீங்கள், அவர்களுக்கு துரோகம் செய்த நீங்கள் எப்படி பொதுமக்களுக்கு, யாரென்றே தெரியாத பொதுமக்களுக்கு நீங்க எப்படி உண்மையா இருப்பீங்க? இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமை என்னன்னா, உங்க கட்சியில் இருக்கக்கூடிய எல்லாரையும் காப்பாற்றிக் கொள்வதற்கு, மேல்மட்டத்தில் இருக்கக்கூடிய எல்லாரும் நீங்க தப்பிப்பதற்கு, வழக்கிலிருந்து விடுபடுவதற்காக இப்படி ஒரு டிராமாவை போட்டுக்கிட்டு பிஜேபி கூட கூட்டணி வச்சு இன்னைக்கு சுயநல அரசியலை தொடர்ச்சியா பண்ணிட்டு இருக்கீங்க. இது போன்ற பாட்டை போட்டுட்டா மக்கள் உங்களை நம்பிடுவாங்களா? நீங்க இன்னும் நூறு பாட்டு போடுங்க, ஆனா உங்க கட்சியின் தலைவர் பேரை உச்சரிக்கிறதுக்கு உங்களுக்கு தெம்பு இல்ல. எம்ஜிஆர்னு இன்ன வரைக்கும் நீங்க சொல்றது இல்ல. நான் பல நேரம் சொல்லியிருக்கேன், இவர் எம்ஜிஆர் எம்ஜிஆர்னு சொல்றாரு. எந்த ஒரு விஷயத்துல நீங்க தெளிவா பேசியிருக்கிறீங்க? ஏதோ பெரிய புலமை பித்தன் போலவும் உங்களை பண்ற பில்டப் இருக்குல்ல உங்க கட்சியில இருக்கக்கூடிய நிர்வாகிகள், உங்களுக்கு வழி நெடுகிலும் மக்கள் வந்து உற்சாக வரவேற்பு கொடுக்குறாங்க. சரி, அந்த மக்கள் எல்லாரும் கூட்டப்படுகிறார்களா, கூட்டிட்டு வரப்படுகிறார்களா, இல்ல உண்மையில உங்களுக்காக கூடுறாங்களா? அந்த மக்கள் எல்லாத்தையும் உங்க கட்சி நிர்வாகிகள், சட்டமன்ற உறுப்பினர்கள் காசை கொடுத்து கூட்டிட்டு வர்றாங்க. அந்த கூட்டத்தை பிரம்மாண்டமா காட்டுறீங்க. சரி, மக்கள் உண்மையிலேயே நீங்க பொய் சொல்வது போல என்னை பார்த்தோன்னே மக்கள் எழுச்சி கொண்டு திரள்கிறார்கள் அப்படின்னு சொல்றீங்க. ஒருவேளை அது உண்மையா இருக்கும் பட்சத்தில் சுத்தி பிளெக்ஸ் போர்டு, உங்களுக்கு இவ்வளவு பெரிய கிரேன்ல கொண்டு வந்து மாலை ஒரு ஒரு லட்ச ரூபா செலவு பண்ணி கிரேன்ல கொண்டு வந்து மாலை போடுறாங்க. அந்த மாலையை நீங்க தொட்டு பாக்குறீங்க, கையை வச்சு எடுக்கிறீங்க, அதுக்கு ஒரு லட்ச ரூபா ரெண்டு லட்ச ரூபா செலவு பண்றாங்க. இந்த காசெல்லாம் எங்க இருந்து வந்துச்சு?
தேர்தல் நேரத்தில் இதெல்லாம் நீங்க கணக்கு காட்டுவீங்களா? நீங்க நேர்மையான முறையில் சம்பாரிச்ச பணமா இது? இதுக்கு முன்னாடி நீங்க நேர்மையா எந்த விதமான கையூட்டும் பெறல, நாங்க ஊழல் பண்ணல அப்படின்னா இதற்கெல்லாம் பணம் எங்கிருந்து வந்தது? நீங்க தான் சொல்றீங்களே நாங்க ரொம்ப கஷ்டப்படுறோம், நாங்க ஏழ்மையான குடும்பத்திலிருந்து வர்றோம், நான் ஒரு விவசாயியின் மகன். அப்படி எப்படிங்க உங்களுக்கு எப்படி இவ்வளவு பெரிய பணம் பணம்லாம் வருது? இதுல இருந்து மக்கள் நீங்க புரிஞ்சுக்கோங்க எப்படிப்பட்ட ஜித்து வேலையெல்லாம் அவங்க பண்ணிட்டு இருக்காங்கன்னு. போற இடம் எல்லாம் ஐயா எடப்பாடி பழனிசாமி ஸ்டாலின் ஐயாவை வந்து குறை சொல்றீங்க, அவங்க ஆட்சியில் நடந்த அஜித் மரணம் வரைக்கும் எல்லாத்தையும் எடுத்து எடுத்து வைக்கிறீங்க. ஆனா ஒரு மூணு விஷயத்த பேசவே மாட்டீங்களே. பொள்ளாச்சி பாலியல் வழக்கு என்னாச்சு பேச மாட்டீங்க, தூத்துக்குடி துப்பாக்கி சூடு என்னாச்சு பேச மாட்டீங்க, சாத்தான்குளம் வழக்கு என்னாச்சு பேச மாட்டீங்க, உங்க கட்சி நிர்வாகிகள் மேல, சட்டமன்ற உறுப்பினர்கள் மேல, முன்னாள் அமைச்சர்கள் மேல போடப்பட்ட வழக்கு என்னாச்சு? ஆர்கே நகர்ல ஒரு நோட்ல விஜயபாஸ்கருக்கு ரெண்டாயிரம் கோடி அப்படிலாம் எழுதி இருந்துச்சு, அதை பத்திலாம் வாயை திறக்க மாட்டீங்களே. நீங்க எப்படி இங்க காமராஜர் ஆட்சியோ இல்ல ஒரு நல்ல ஆட்சியோ கொடுக்க போறீங்க? நம்மளை பொறுத்த வரைக்கும் திமுகவும் மதிமுகவும் இரண்டும் ஒரே தட்டுக்கள் தான். இது போன்ற ஏமாற்று வேலையை செய்யாமல் மக்களை இவர்களால் உண்மையிலே உங்க இவங்களால மக்களுக்கு சேவை செய்ய முடியாது. காரணம் என்ன? இப்போ ஒரு நூறு கோடி செலவு பண்ணிடுவாங்க. செலவு பண்ணிட்டு என்ன பண்ணுவாங்க இவங்க? என்ன தியாக செம்மலா நம்ம எல்லாருக்குமே வந்துட்டு உதவி பண்றதுக்கு? இந்த நூறு கோடி ஆயிரம் கோடியை எப்படி மாத்துறது அப்படின்ற ஒரே ஒரு எண்ணம் மட்டும்தான் ஐயா எடப்பாடி பழனிசாமியின் டீமுக்கு எப்பயுமே இருக்கு. கடைசியா ஒரு வரி இருக்கு, இதுலதான் ஆக பெரும் கொடுமை, பொய் மேல பொய். பதவி பணம் பலத்தை கண்டு நாங்க மயங்கல, மக்களோட சிரிப்பு இருக்கு மனசுல. உங்க ஆட்சியில மக்கள் சிரிச்சாங்கன்னு யார் சொன்னா? நீங்க ஆட்சிக்கு வந்தாலும் சரி, திமுக ஆட்சிக்கு வந்தாலும் சரி, மக்கள் எல்லாருமே கண்ணீர் தான் விடுறாங்க. ஏன்னா மக்களுக்கு விலைவாசி உயர்வு ஏன் வருது? இருக்கிற பணத்தை எல்லாத்தையும் நீங்க சுருட்டிட்டு போறதுனால தான் மக்களுக்கு விலைவாசி உயர்வு வருது. இதுல இன்னொரு வேடிக்கை என்னன்னா, மாணவனை உயர்த்தினவன் குடிமராமத்து நாயகன் இபிஎஸ்ஏ இரும்பு மனிதன். யாரு EPS இரும்பு மனிதரா? எங்க உங்களுக்கு இரும்பு மனிதர்? இவர் என்ன மாணவனை உயர்த்தினாரு? நீட் தேர்வு விஷயத்துல மாணவர்களுடைய கல்வியை தாராவாத்து மத்திய அரசாங்கத்துக்கு கொடுத்தாரு. நான் முன்பு சொன்னது போல தங்கச்சியின் மரணத்தை தவிர்த்து நீங்க என்ன வெற்றி கண்டுட்டீங்க கல்வியில? என்ன கல்வியை நீங்க உயர்த்திட்டீங்க? இன்று வரை கிராமத்தில் இருக்கக்கூடிய பசங்க எல்லாருமே என்ன சொல்றாங்கன்னா, ஸ்கூலுக்கு போகவே பிடிக்கல, ஏன்னா ஸ்கூல் வந்து அந்த லட்சணத்துல தான் இருக்கு. உடனே உங்க எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, அதிமுக ஆட்சிக்கு வந்தவுடன் நாங்கள் இதை சரி செய்வோம், திமுக ஆட்சி வந்து சரியில்லை. ஐயா, அதிமுக ஆட்சி வந்தவுடன் என்ன பண்ணுவீங்க? சரி, இதுக்கு முன்னாடி ஆட்சியில் இருந்தப்ப என்ன பண்ணீங்க? அப்படி கேட்டால் நாங்கள் மௌனம் காப்போம். இதுதான் இருக்கக்கூடிய அதிமுகவோட நிலைமையா இருக்கு. எடப்பாடி பழனிசாமி வந்து ஒரு இரும்பு மனிதனா, கட்சியை காப்பாற்ற வந்த குலசாமியா? நீங்க என்ன இரும்பு மனிதன்? எடப்பாடி பழனிசாமின்ற ஒருத்தர் நான் ஒரு வீரன், நான் ஒரு மாவீரன், எப்பயுமே பிஜேபியோட கூட்டணி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு டெல்லியில போய் ஒளிஞ்சிருந்து மறைஞ்சிருந்து பார்த்துட்டு வந்துட்டு அமித்ஷா இவங்கள்ட்ட என்ன சொன்னாரோ எப்படி மிரட்டினாரோ தெரியாது, உடனடியாக வெளியில வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய திமுக சக்தியை அழிக்க வேண்டும் என்பதற்காக நாங்க வந்து கூட்டணிக்கு போயிருக்கோம். ஏன் இப்போ உங்க தொண்டர்களோட மனநிலை உங்களுக்கு தெரியலையா? இதுல இருந்து முழுக்க முழுக்க என்ன தெரியுதுன்னா, இந்த பாடலெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் தொடர்ச்சியாக இது போன்ற ஏமாற்றக்கூடிய வேலையை எடப்பாடி பழனிசாமி தொடர்ச்சியா செஞ்சுட்டு இருக்காரு. எங்க கொஞ்சம் கூட கூச்சமே இல்லைங்க. மக்கள் கிட்ட சொல்றாரு, ஒரு பிரம்மாண்டமான கட்சி வந்து நம்ம கூட்டணியில இணைய போகுது. யார? விஜயை சொல்றாரு இன்டைரக்டா.
இவர் சொல்லி ஒரு ஆறு மணி நேரத்துக்குள்ள அவர் மறுப்பு தெரிவிச்சு அவரோட நிர்வாகிகள் எல்லாரும் சொல்றாங்க, பிஜேபியோட ஒட்டி இருக்கிற உங்க கூட நாங்க எப்படி கூட்டணி வைப்போம் அப்படின்னு அவங்க திட்டவட்டமா மறுக்கிறாங்க. ஆனா இன்று வரை விஜயை எதிர்த்து இவரால் பேச முடியல. காரணம் என்ன? கொஞ்ச நஞ்ச ஓட்டு இருக்கு, அதையும் உடைச்சு சிதறிடக்கூடாது. ஏன்னா அவருக்கு தெரியும், உங்களுக்காக உண்மையா வந்து நான் கட்சியை காப்பாற்ற வேண்டும், என்னை சேர்த்துக்கோன்னு சொல்ற ஓபிஎஸ் சேர்த்துக்க மாட்டேங்கிறாரு. எங்களுக்கு நீங்க வேண்டவே வேண்டாம்னு உங்களை நாம் தமிழர் கட்சியும் தாவேக்கவும் தொடர்ச்சியா புறக்கணிக்கிறாங்க. அவங்கள்ட்ட போய் கெஞ்சிட்டு உட்காந்துட்டு இருக்கீங்க. நீங்க எல்லாம் ஒரு தலைவன், உங்களுக்கு இரும்பு மனிதன்ற பட்டம் வேற. எடப்பாடி பழனிசாமி இதுக்கு முன்னாடி ஆட்சியில் இருந்த போது சரி செய்ய முடியாத பிரச்சனைகள் எல்லாம் இப்போ திமுக சரி செய்யல, அதனால எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க, நாங்கள் வந்தவுடன் மிகப்பெரிய ஆட்சி மாற்றம் ஏற்படும், மக்கள் எல்லோரும் துன்பம் இல்லாமல் ஊழல், லஞ்சம், பசி, பட்னி இது எதுவுமே இல்லாம நிம்மதியான வாழ்க்கையை வாழ்வார்கள் அப்படின்ற பொய்ய நீங்க நம்புறீங்களா நம்பலையான்றதை மக்கள் மத்தியிலே நான் விட்டு விடுகிறேன். ஐம்பத்தஞ்சு வருஷம் சாதிக்க முடியாத சரி செய்ய முடியாத பிரச்சனைகளை இனி வரப்போற அடுத்த அஞ்சு வருஷத்துல இந்த இரு பெரும் திராவிட கட்சிகள் திமுக அதிமுக சரி செய்யுமா அப்படின்னு நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற கருத்துக்களை கீழே பதிவு பண்ணுங்க.